ஒரு மொழி அதுல அறிவு பெற வேண்டும் என்றால் படிப்பதால் மட்டுமல்ல பழகு மொழியாக இருக்க வேண்டும் பழக்கத்திலே அந்த மொழி இருக்க வேண்டும் அப்படி பழகு மொழியாக இருக்கத்தக்கது நமக்கு தாய்மொழியான தமிழ் மொழியும் இருநூறு ஆண்டுகளாக நம்மோடு இருந்து வருவதாலே நம்முடைய தோழமை மொழி என்று ஆகியிருக்கின்ற ஆங்கில மொழியும் தான் பழகு மொழியாக இணைப்பு மொழியாக இந்த எத்தனை இருக்க முடியுமே தவிர இந்தியின் மூலம் இணைப்பை ஏற்படுத்தலாம் என்ற எண்ணமே தவறானதாக நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும் அதற்கு மொழி அல்ல முக்கியம் மனம் முக்கியம் சீனாக்காரன் படையெடுத்தால் இந்தியிலே பேசிய நாவெல்லாம் ஒன்றுபட்டோம் பாகிஸ்தான் படையெடுத்தது இந்தி படித்தவர்கள் மட்டும்தானே படைபலத்திற்கு போனார்கள் போரத பல பேருக்கு இந்தி தெரியாது தெரியாது என்பது மட்டுமல்ல பிடிக்கக்கூட செய்யார் ஆகையினால் ஒற்றுமைக்கு அடிப்படை மொழிகூட அல்ல திடீரென்று வருகின்ற மொழி கூட அல்ல அதிலும் நம்முடையது அல்ல என்று நம்முடைய உள்ளம் ஒவ்வொரு கடமும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்திய மொழியாக அது இருக்க முடியாது ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்று பாராட்டிவிட்டு சொன்னார்